அனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீம் உபாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே சயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பழங்கள் பார்ப்பதற்காக சக்தி ஜோதிர குழுவின் சார்பாக டாக்டர் சக்தி சுவாமியாகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் ஆஸ்ட்ரோ டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மா அவர்களும் இப்பொழுது புரட்டாசி மாத பழங்களை பற்றி ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் படங்கள் பார்க்குறோம் தமிழ் படங்கள் பார்க்குறோம் அதே போல் ஒவ்வொரு பயிற்சி படங்களும் பார்க்குறோம் சனிப்பயிற்சி படங்கள் ராகு கேது பயிற்சி படங்கள் குரு பயிற்சி படங்கள் மற்றும் சனி வக்ர படங்கள் குரு வக்ர பழங்கள் இதை மாதிரி ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு வரோம் அது மாதிரி இந்த ட்ரிப்பு நம்ம பார்க்க போகிறது புரட்டாசி மாத பழங்கள் புரட்டாசி அப்படின்னாலே கன்னியா மாதம்னு பேர் கன்னியா மாதம் அப்படின்னாலே பித்திருக்களுடைய மாதம்னு பேர் எப்பொழுதுமே ஒரு குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ அருள் இருக்கணும் குலதெய்வ அருளுக்கு அடுத்தது பித்திருக்களுடைய அருள் இருக்கணும் பித்திருக்கள் அருள் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் எந்த விதமான நல்ல தொடக்கமும் நல்ல முன்னேற்றமும் நல்ல செய்கைகளும் நடக்காது அப்படி ஏற்பட்ட வசந்த மாதமான கன்னியா மாதம் என்கின்ற தமிழில் புரட்டாசி மாதம் அப்படின்றது பிறக்கணும் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு உயர்ந்த கிழமையான செவ்வாய்க்கிழமை மதியம் குழைய ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவானவர் தன்னுடைய ஆட்சி வீடான சிம்மத்திலிருந்து தண்ணிக்கு உள் நுழையிறார் எப்பொழுதுமே உள் நுழையிற மாதந்தான் அந்தந்த மாதத்துடைய தமிழ் மாதம் அப்படிங்கிறோம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் சூரிய பகவான் கன்னியாராசிக்கு வரார் புரட்டாசி மாதத்துக்கு வரார் சரி இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்குதோ இதை தவிர இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்கும் அப்படின்றத பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷபராசியில் குரு பகவான் இருக்கிறார் மூணாவது ராசியான மிதுனத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார் அடுத்தது சிம்ம புத பகவானும் மாசம் பிறக்கிறதுனால சூரிய பகவான் கன்னியா மாசத்துலையும் நீச்சமடைஞ்ச சுக்கரனும் கேது பகவானும் கண்ணியில இருக்கிறாங்க இதை தவிர சனி பகவான் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனது ஆட்சி வீடான கும்பத்துல ஆட்சி பெற்று இருக்கார் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க அவர் வக்ரகதியிலையும் இருக்கிறார் இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது உயரிய வீடான மீனராசி மீனராசியில் எம்பெருமான் ராகு இருக்கிறார் இந்த மாதிரி பிளானட்டரி பொசிஷனில் இந்த மாதிரி கிரக நிலவரத்தில் இந்த புரட்டாசி மாதம் ஆரம்பமாகுது சரி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னா என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போமா புரட்டாசி மாதம் பிறக்கிறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சூரிய பகவான் கன்னியாராசியில் வர அதுக்கு சூரிய பகவான்றதுனால புரட்டாசி மாதம் அதுக்கு அடுத்தது அப்படின்ற பொறுத்தளவுக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு இப்போ நம்மள பொறுத்தளவுக்கு பித்திருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாலைபக்ஷம் அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை அதுக்கு அடுத்தது தைய அமாவாசை இந்த காலகட்டங்கள் இப்ப இந்த ஆடிய மாவாசது நம்ம கடந்த காலகட்டங்கள்ல போனோம் அது வந்து அயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த உத்தராயணத்துல இருந்து தக்ஷணாயணம் மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அந்த காலகட்டங்கள்ல சூரிய பகவான் இருக்கிறது கற்கடகத்துல இருப்பார் அதனால அந்த சூரியன் அயனம் மாற காலகட்டங்கள்ல பித்திருக்களுக்கு உண்டான தர்ப்பணங்களும் புனித காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டங்கள் அதுக்கு அடுத்தது வர்றது புரட்டாசி மாதத்தில் மகாலய அமாவாசை இந்த மகாலய அம்மாவாசை அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தொடங்குது அதுக்கு பேர் பக்ஷம் தொடங்குறதுன்னு பேர் மாலயபக்ஷம் ஆரம்பம்னு பேர் பக்ஷம் ஆரம்பம் அப்படின்னா ஒரு பட்சத்துக்கு குறைய பதினஞ்சு நாட்கள் பௌர்ணமியில் இந்த மாலயபக்ஷம் ஆரம்பமாகுது அதுலேருந்து தொடர்ந்து பதினஞ்சு நாளும் பித்திருபட்சம் அப்படின்னு சொல்லுவோம் பித்திருபட்சம் அப்படின்னாக்க நீத்தார்களுக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு சில பேர் திதிகள் தர்ப்பணங்கள் கொடுக்காமல் இருப்பாங்க அலுவலக நிமித்தமாகவும் ஒரு சில பேர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போனதுனாலையும் அந்த வாய்ப்புகள் அமையாததுனாலையும் அவங்களால அந்த பித்திருக்களுக்கு பட்ஜெட் தகுதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் இருக்கும் அவங்க எல்லாரும் இப்போ வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் எப்பொழுதுமே வாய்ப்புகள் அப்படின்னு நம்மளை தேடி வராது அது வரும்போது அதை நாம் பயன்படுத்திக்கணும் அப்படி வரக்கூடிய மாலை பட்சம் ஆரம்பம் ஆகிறது அப்படின்றது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பக்ஷம் ஆரம்பம் சரி இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க உயர்ந்தது அப்படின்றது அம்மாவாசை அதுக்கு பேர் மகாலய அம்மாவாசை அப்படின்னு பேர் அது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு புதங்கரமாக வருது இந்த புதன்கிழமை அப்படின்னாக்க அமாவாசை அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை கன்னியா மாசத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்து நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அந்த காலகட்டங்களில் அமாவாசைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும் போது என்னென்ன பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன் மாலை பட்சத்துல என்ன பண்ணணும்னு சொல்லிடுறேன் அமாவாசை அப்படின்னாக்க நெட்டில சமய சின்னங்கள் அணியக்கூடாது ஒன்று அடுத்தது வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு வாசலில் கோலம் போடக்கூடாது மூணு இது மூணும் எப்போ பண்ணணும் அந்த தர்ப்பணம் குடித்த பிறகு பித்துருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு எப்பொழுதுமே இந்த தீபம் எரிஞ்சாலும் சரி வீட்டில் கோலம் போட்டிருந்தாலும் சரி நெத்தில சமய சின்னங்கள் இருந்தாலும் சரி பித்திருக்கள் நம்மளுடைய வீட்டிற்கு வரமாட்டார்கள் அப்போ தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்போ பித்திருக்களை ஃபஸ்ட்டு வரவேற்புட்டு அமாவாசை தர்ப்பணங்களை கொடுத்துட்டு எள் நெல் அக்ஷத தர்ப்பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மூணு காரியங்களும் செய்யலாமா மூணு காரியங்களும் செய்யலாம் அப்போ இத்தனை காலகட்டங்கள் சாமி நான் இதை மாதிரி வெளியூர் வளிமாநிலத்தில் இருந்தேன் எனக்கு அங்கே ஆறு குளங்கள் நதிக்கரைகள் இல்லை அங்கே தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வச்சு கொடுக்க வாத்தியார் இல்லை ஐயர் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாலை பட்சத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் சரி இதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி இறந்த திதியே தெரியாது இறந்த நாள் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க மகாபரணி அப்படின்னு பேர் இந்த மகாபரணி நட்சத்திரம் மகாபரணி அன்னைக்கு யார் யாருக்கு இறந்தவங்க நாள் இறந்தவங்க திதி இறந்த நேரம் எதுவுமே தெரியாதவங்க நான் வெளியூரில் இருந்தேன் அப்பா எப்போ இறந்தாங்க எப்போ ஜீவன் போனிச்சின்னு தெரியாதவங்க அத்தனை பேரும் கொடுக்கக்கூடியது அப்படின்றது மகாபரணி அன்னைக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா சரி இந்த திதி தர்ப்பணம் எங்கே கொடுக்கணும் அப்படின்னாக்க புனித நதிகளாக அதாவது கங்கை காவேரி வைகை இதை மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அதே போல் முக்கூடர்கள் கூடக்கூடிய திருவேணி சங்கமத்தில் கொடுக்கலாம் அதே போல் புனித தீர்த்தங்களில் ஊரில் உள்ள ஏரி காவேரியில் கொடுக்கலாம் அப்படி எதுவுமே இல்லை சாமி இடத்துல அப்படின்னு வீட்டில் உள்ள கிணறுக்கு பக்கத்துல அதுவும் ஒரு நீர்நிலை தான் அதுலையும் கொடுக்கலாமா கொடுக்கலாம் சரி இது அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சி ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மத்தியாஷ்டமி இந்த மத்தியாஷ்டமி அப்படின்றத பொறுத்த அளவுக்கு திருதி செயறப்பணங்கள் தெரியாதவங்க திதி தர்ப்பணங்கள் கொடுக்காதவங்க நாங்கள் எங்கள் இதில் இது மாதிரி பண்ணலை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் இந்த இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு மத்தியா அன்னைக்கு இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுத்தா நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் கோத்திரதாயாதிகள் அப்படின்னா சட்ட இருக்கொழி அறுபத்தாலு கோத்திரதாயாதிகள் நம்ம கயால போயிட்டு பர்க்கூரு திருத்தத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா அறுபத்தி நாலு பிரதானம் பண்ணுவோம் அறுபத்தி நாலு கோத்திரதாயாதிகளுக்கும் பிண்ட பிரதானம் பண்ணுவோம் அதை மூணு பிண்ட பிரதானமாக்கி ஒரு பிண்ட பிரதானத்தை கோ கோ அப்படின்னாக்க சகல தேவதைகளும் வாசம் செய்கிறது கோ கோவுக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்குது அதுக்கு அடுத்தது ரெண்டு பிண்ட பிரதானத்தை விஷ்ணுவோட பாதம் எல்லாமே நாராயணா சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்கிறது நாராயணனுக்குள்ளார தான் எல்லாருமே ஐக்கியமாறும் அப்போ அந்த விஷ்ணு பாதத்தில் ரெண்டு பிண்டம் வைக்கும்போது நம்மளுடைய கோத்திரதாயாதிகள் அத்தனை அறுபத்தி நாலு கோத்திர தாயாதிகளும் பரமபோத வாசலுக்கு போகக்கூடியது இத்தனை அவங்க நம்மளோட வீட்டையே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க வீட்டில் சுற்றக்கூடாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் தெய்வம் வாசம் செய்யணுமே தவிர எக்காரணத்தை கொண்டு பித்திருக்கள் அந்த திதி கொடுக்குற அன்னைக்கு வந்துட்டு போனோம் மற்ற நாள் வரக்கூடாது சரி இதெல்லாம் முடிஞ்சு போச்சு பித்திருக்கற்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு அடுத்தது சுப நிகழ்வு எல்லாம் ஆரம்பமாக போகுது எப்போ சுப நிகழ்வு ஆரம்பமாக போகுது பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு நமக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சரஸ்வதி பூஜை நம்மளோட தொழில் சிறக்கணும் நாம் செய்கின்ற வேலை தொடர்ந்து தொடர் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னாக்கா சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அதே நாள்லையே ஆயுத பூஜையும் இருக்குது நாம் செய்கின்ற ஒவ்வொரு கருமும் எழுத்தாளராக இருந்தால் அவங்களுக்கு பேனா விவசாயி இருந்தால் ஏறு இது எல்லாத்துக்கும் பூஜை செய்யக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சரி அதுக்கு அடுத்தது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விஜயதசமி முக்கியமான நாள் படிக்கிற கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் புஸ்தகத்தை வச்சு பூஜை பண்ணி அன்னைக்கு வித்யா ஆரம்பம் அன்னைக்கு தான் குழந்தை புதுசாக சேரக்கூடியவங்களுக்கு வித்யா ஆரம்பம் என்ற நாட்களும் தொடங்கக்கூடிய நாள் அப்போ இத்தனை வசந்த காரியங்களும் இந்த கன்னியா மாதம் என்கின்ற புரட்டாசி மாதம் வருது சரி இப்போ இதில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்ப்போமா அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது புரட்டாசி மாதத்தில் மிதுன ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தரப்போகுது அப்படின்றத பார்ப்போம் உங்களுடைய ராசியிலேயே வீரியம் மிக்க செவ்வாயோட இந்த இருக்க காடக்கூட காடக்கவங்கிட்ட இந்த புரட்டாசி மாதம் பிறக்குது எப்போ வீரியம் அப்படின்னாலே தைரியம் யாருக்கு ஒருத்தருக்கு தைரியம் இருக்கோ தன்னம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு வெற்றி இழக்க இந்த புரட்டாசி மாதத்தில் அடைய முடியுமா அடைய முடியும் ஏன் அப்படின்னாக்க மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் இருக்காரு அவர் கொஞ்ச நாள் அங்கே இருந்தாலும் ஆரம்ப காலகட்டங்களில் அங்கே அவர் இருக்கார் சட்ட ஏரக் குழைய பார்த்தா ஒரு மூணு நாள் இருக்காரு ஆனால் மூணு நாளும் அந்த ராசிநாதன் முயற்சி சாணத்தில் இருந்தாலும் அதற்கு அடுத்தது அவர் வருது நாலாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணத்தில் வராரு அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்த அளவுக்கு புரட்டாசி மாதம் மிதனராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லலாம் அதுக்கு அடுத்தது மூணாம் பாவாதிபதியான சூரிய பகவான் நாலாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் குருவுடைய பார்வை பெறதுனால கு சிவலோகம் பெறக்கூடிய காலகட்டங்கள் அப்போ தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் இதை தவிர ராசிக்கு அஞ்சாம் இடத்ததிபதியான சுக்கர பகவான் நாலாம் இடத்துல இருந்துட்டு பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆட்சி பெற்ற சுக்கரனாக வரார் அதாவது விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாத மிதன ராசி என்பவர்களுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க புத பகவான் நாலாம் இடம் ஆட்சி உச்சம் மூலத்திரிகளம் ரொம்ப நாளா இந்த மிதன ராசிக்காரங்க ஒட்டு கொடுத்தனத்திலேயே இருந்துட்டு இருக்க ஜாமி எனக்குன்னு ஒரு இடம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ராசியில் செவ்வாய் நிலக்காரகன் இருக்கிறாரு அடுத்தது நாலாம் இடமான வண்டி வாகனம் வீடு ஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதனான புத பகவான் ஆட்சி உச்சம் மூல திருகோணம் பெற்று இருக்கிறாரு அப்ப கண்டிப்பா ஒரு நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இந்த புரட்டாசி மாசத்துல இறைவனுடைய அருளாலும் பித்திருக்குளோருடைய ஆசிர்வாதத்திலையும் இந்த மாலை அமாவாசை செய்யுங்க கண்டிப்பாக பிச்சு பித்ருபட்சத்துல எல்லா காரியங்களும் செய்யுங்க பித்ருக்கள் திருப்தி அடையும் பொழுது நீங்க திருப்தி அடைவீங்க நீங்க மட்டும் கிடையாது உங்களுடைய மூன்று தலைமுறைகளும் தப்பு திருட்டி அடையக்கூடிய காலகட்டங்கள் உண்டு அப்போ இந்த காலகட்டங்களில் சைக்கிளில் போகிறவங்க டூ வீலர் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் டூ வீலரில் போகிறவங்க கார் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் காரில் போகிறவங்க லேவிஷ் என்ற சேடன் கார்கள் சகல வசதிகளும் உள்ள கார்களும் வாங்கக்கூடிய வாய்ப்புக்களை இந்த புரட்டாசி மாதத்தில் கொடுப்பாங்க என்ன சாமி புரட்டாசி மாதம் கோவிந்தா மாதம்ன்றீங்க கோவிந்தா மாதத்தில் வண்டி வாகனம் வாங்கலாமா புக் பண்ணுங்க வாங்கிறது ஐப்பசி மாதத்தில் வாங்குங்க சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் இதை தவிர பார்த்தோம்னாக்க ராசிக்கு ஒம்பதில் ஆற்று பெற்ற சனி பகவான் இருக்கார் சனி பகவான் அப்படின்றது நல்லதா அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த இடத்துல சனி பகவான் வக்ரம் எழுந் வக்ரமாயி சதய நட்சத்திரம் ராகுவோடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்காரு அப்போ ஒம்போதாம் இடம் அப்படின்றது புகழ் பெறக்கூடிய காலகட்டங்கள் உயர்கல்வி பெறக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஐஐடி ஏஇ நீட்டு போன்ற தேர்வுகள் எழுதக்கூடிய அதே போல் சிஏ தேர்வு எழுதக்கூடிய அத்தனை மிதனராசி ராசி என்பவர்களுக்கும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாமா கண்டிப்பாக காலகட்டம்னு சொல்லலாம் ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க புரட்டாசி மாதம் மிதன வெற்றி மாதம்னு சொல்லலாம் சரி இதில் தொழில் தொடங்குறதுக்கான ஏற்ற மாசமா தொழில் தொடங்கினா அது நல்லா இருக்குமா அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் அஸ்ட்ரோ கே ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க அற்புதமாக சொன்னீங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதம்னே சொல்லலாம் ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால உங்களுக்கு கூறிய சிந்தனை இருக்கும் ஏற்றங்கள் இருக்கும் வஞ்சாவனத்தில் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ராசிக்கு உண்டான அதிபதியான சுக்கரனும் ஆட்சி பெற்று போயிருக்கார் அதனால் பார்த்திங்கன்னா புதிய பதவி வரும் தொழிலில் அபரிமிதமான வரும் உங்களுக்கு வந்து ஒரு ஹானரரி போஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும் பெரிய ஏற்றங்கள் இருக்கும் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக ம அந்நிய மதத்தினர் அந்நிய நாட்டினர் மூலியமாக திடீர் பொருள் வரவும் வரும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத்தாம் இடத்தில் குரு அதாவது ராகு பகவான் அந்த ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு திடீர் ஃபண்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் மாற்றங்கள் நிச்சயமாக வரும் தந்தையின் மூலியமாக திடீர் பணம் வரும் தந்தையின் மூலியமாக இருக்கக்கூடிய வியாபாரங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது ட்ரெடிஷ்னலாக பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர்னு ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து பார்த்து இல்லையானால் வெளிநாட்டிலிருந்து முதலீடு வரக்கூடிய வாய்ப்புகளும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய ஏற்றமான விஷயங்களும் இந்த ஐடி கம்பெனிஸில் இருக்கிறவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு ஆறாம் அதிபதி ராசியிலேயே போய் உட்காந்துருக்கிறது மூலியமாக உங்களுக்கு புதிய வேலை ஐடி கம்பெனியிலேருந்து என்னன்னா சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் டெக்னாலஜியிலேருந்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் வந்தே தீரும் இந்த மாதத்தில் பார்த்து இல்லையானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் அதுவும் வந்து விஜயதசமி எண்ணிக்கி நிச்சயமாக புதிய தொழில் ஆரம்பித்து அதில் நிச்சயமாக மேலே மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த க இந்த கலை கவிதை கட்டுரை இந்த மாதிரி எழுதக்கூடியவர்கள் அவர்களுக்கெல்லாம் வந்து திடீர்னு ஒரு ஓப்பனிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது தவிர வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இந்த மாதிரியான செக்மெண்ட்ல இருக்கிறவங்க புதன் சம்பந்தம் ராகு சம்பந்தம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நுண்ணறிவுக்கு உண்டான விஷயங்களும் சுக்கிரன் சம்பந்தமாக நுண்ணறிவுக்கு உண்டான விஷயங்களும் இருக்கக்கூடியது நிச்சயமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் கலைத்துறையில் இருக்கிறவங்க அதுவும் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக்கு இது பண்ணுறவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதமாவே போகுது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக எந்த செலவுகளும் உங்களுக்கு சுப செலவுகளாக இருக்கக்கூடும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாசத்துல பார்த்து இல்லையானால் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு ஏன்னா மூணாம் அதிபதி நாலாம் இடத்துல அதாவது உங்களுடைய சுகஸ்தானத்துல இருக்க இருந்தாலும் இந்த மாசத்துல சில நாட்கள் தவிர்க்கிறது அப்படின்றது ரொம்பவும் நல்லது அது சந்திராசிரம நாட்கள்னு சொல்றோம் அதை விட பார்த்த சில பேருக்கு தசா அந்தரம் அந்திரம் சூட்சம் சரியில்லாம இருந்து அவர்களுக்கு வந்து இந்த மாசத்தினுடைய ஏதாவது ஒரு பரிகார ஸ்தலம் போகணும் அப்படின்னா இந்த மாதத்தை தொட்டு ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்ல ஒரு பரிகார ஸ்தலமும் இந்த மாதத்தில் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டான சந்திராஷ்டிரம நாட்களும் கொஞ்சம் சொல்லுங்கள் அற்புதமாக சொன்னீங்க ஐயா இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையில் ஏழு ஐம்பத்தாறுக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது அதே மாதிரி கண்டினியூவாக பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பகல் பன்னெண்டு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமும் இருக்கிறது அப்போ இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது பிரயாணங்களை தவிர்க்கணும் புதிய முயற்சிகளையெல்லாம் தவிர்க்கணும் இந்த புதிய முயற்சிகளும் தவிர்க்கிறது நல்லது காரணம் என்னன்னு கேட்டால் சந்திராஷ்டம தினங்களில் மனநிலை தடுமாறி எதையாவது நம்ம வந்து த தவறுதலாக செஞ்சுருவோம் அப்போ அந்த தவறுதல்னால நமக்கு பின்விளைவுகள் நிறைய வரும் அந்த தவறுகள் நடக்கக்கூடாதுங்கிறக்காக தான் அந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் அதனால் அந்த நாட்களை தவிர்த்துருக்குறேங்க மேலும் வந்து இது வந்து புரட்டாசி மாதம் மா மாலைய அமாவாசை வரக்கூடிய மாதம் அப்போ இந்த மாலைய அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் வந்து இந்த மாலை அமாவாசையில் வந்து தி தில திருப்பணம் பண்ணிக்கிறது வந்து சால சிறந்ததாக இருக்கும் அப்போ இந்த தில திருப்பணத்தில் நான் எங்கே போய் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மிதன ராசிக்காரர்கள் கரூருக்கு பக்கத்தில் கொடுமுடின்னு ஒன்று இருக்குது அங்கே அர்த்தநாரீஸ்வரர் ஆலயம் அது அங்கே போய் நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்களுக்கு தில திருப்பணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கும் உங்களுடைய சந்ததியினருக்கும் இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு நன்மைகள் அளிக்கக்கூடியதாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோக்கே அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மிதுன ராசியை பொறுத்தவரையும் ஏன்னா நல்ல ஒரு ஏற்றமான மாதம் ஏன்னா ராசிநாதன் நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால தாயின் உடல்நிலை நல்ல ஏற்றம் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதுக்கு இந்த மாதம் அட்வான்ஸ் கொடுக்கக்கூடியது அதாவது மாலையபட்சம் முடிஞ்ச உடனே ஒரு முன்பணமாக கொடுத்துட்டு ஐப்பசியில் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தொழிலில் பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் அதாவது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்களேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் அதாவது வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஐடி செக்மெண்ட்டில் இருக்கிறவங்க அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அதுவும் மெயினாக வந்து சாஃப்ட்வேர் ஹார்ட்வேரில் இருக்கிற பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதர் ராசிக்காரர்களுக்கு இருக்குது இந்த மிதுராசிக்காரர்களை பற்றி பார்த்தீங்களேன்னால் இப்போது இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்க அவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது தந்தையின் உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ஒன்பதாம் இடத்துல வக்கரம் பெற்ற சனியாக இருக்கிறதுனால உடல்நிலையில் கொஞ்சம் தந்தைக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான மாதம் அதை தவிர பார்த்தால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையது புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு இந்த சக்தி யோஜனா பொழுது சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்